ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Midnight Ace bundle எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு இரநூறு டைமண்டுக்கு டாப் பண்ணி எடுக்க ட்ரை பண்ணேன், வாய்ப்பே இல்லைங்க. நல்லா டாப்பு பண்ணால் மட்டும்தான் அந்த இதை எடுக்க முடியும். அடித்து சொல்கிறேன், நல்லா டாப்பு பண்ணி மட்டும் இதை எடுங்க. மற்றபடி நல்லா டாப்பு பண்ண முடியலன்னா எடுக்கவே செஞ்சிடாதீங்க. இந்த ஈவெண்ட்டில் தயவு செஞ்சு கை வைக்காதீங்க. சரி, வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விட்டுட்டு மறு வேலையை பார்க்கலாங்க.
I am the hurricane.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
I am the hurricane. I am the hurricane.
First இந்த இதில் நான் கிளிச் எதுவும் போட போகிறதில்ல, போன வீடியோ மாதிரி டேரெக்டாக ஸ்பின்னுக்குள்ளேயே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஸ்பின் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கிளைம் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கிளைம் பண்ணிடணும். அடுத்து எல்லாத்தையும் கிளைம் பண்ணிக்கோங்க. என்னெல்லாம் இருக்கோ அதை அவ்வளோத்தையும் கிளைம் பண்ணிக்கோங்க. சாரிங்க, நான் வந்து பூயா பாஸ் அன்லாக் பண்ணதை வீடியோவாக போட முடியல. ஃபோனு இப்போ தான் ரீசெண்டாக யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். என்ன இது நெட்டு வேறு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இப்போன்னு பார்த்தா நெட்டு அந்த வந்துட்டு போட்டு லக்கி ராயல் சி பூயா பாஸ் தானே. என்னது லெவல் த்ரீ நைன்டி த்ரீல தான் என்ன இருக்கணும். என்னடா என்னது? சரி வாங்க, எண்ணூற்றி நாலு டைமண்ட் இருக்குது. சரி வாங்க லக்கி ராயலுக்குள்ளே போகலாம். இப்போ வேறு இந்த ஈவெண்ட் வேறு வச்சுருக்கோம். இந்த ஈவெண்ட்டில் கை வைக்கிறதுக்கு மனசே வர மாட்டேங்குது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்த ஈவெண்ட்டில் கையை வச்சுருக்கோம். கையை வச்ச வீடியோ பார்க்கலன்னா உடனே யூடியூப் இந்த வீடியோ அந்த வீடியோவில் கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ண முடியல. சாரி, மன்னிச்சுக்கோங்க. வாய்ஸ் ஆட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தால் தான் வாய்ஸ் ஆட் பண்ண முடியல. இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணு. ஏதோ ஒரு வீடியோ இருக்கும், நம்ம கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி தாங்க வரும். இந்த மாதிரி மாதம் வந்தால் எப்படி எப்படி இருக்கும்? நம்மளுக்கு மட்டும் இது கிடச்சிச்சின்னா எப்படி இருக்குங்க? ஆ கிடைக்குமான்னு தெரில. ஆனால் அதில் டூ ஹண்ட்ரட் ஸ்பின் பண்ணுற பண்ணாதீங்க, அது கொஞ்சம் வேஸ்ட்டு தான். ஒரு ஸ்பின் எக்ஸ்ட்ரா தரான்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாற்ற தான் செய்வாங்க. ஒவ்வொரு ஸ்பின்னாக பொறுமையாக பண்ணலாமே. மொத்தம் எண்ணூறு டைமண்ட் இருக்குது, மொத்தம் நாற்பது ஸ்பின் பண்ணலாம். சரி, ஃபஸ்ட்டு ஸ்பின்னில் கையை வைப்போம். ஸ்பின் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் போட்டு விட்டு அதுக்கடுத்து பாருங்கள். வெயிட் பண்ணுறேன் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் போடுற வரைக்கும். போட்டிங்களா? சரி, இப்போ ஸ்பின்னை பண்ணலாம். என்ன இது மொதல் ஸ்பின் எப்படி மோசமாக இருக்கு. சோப்பா, ரெண்டாவது ஸ்பின்லேயும் அதே தரானுங்க. வாசி ஸ்பின் தராங்க. என்னடங்க இது, இருபத்தி நாலு மணி நேரம் இளங்கிரும். எவனுக்கு தேவை இது? என்னங்க இது, கடைக்கு தரவே மாட்டேங்கானே. சோப்பா, டூ ஹண்ட்ரட் ஸ்பின் அடிப்போம். இப்போ இந்த மாதிரி ஸ்பின் அடிப்போம். ஆ, என்னங்க இது, பாதி டைம் மட்டும் செலவு பண்ணியாச்சு, இன்னும் ஒன்று கூட கிடைக்க மாட்டேங்குது. எல்லாரும் ப்ளேயர் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பின்னு போடுவோம், கிடைக்கணுங்க எப்படியாவது. ப்ளீஸ் கிடைக்கணும். ரொம்ப மாசாக இருக்குங்க. இதெல்லாம் கிடைச்சா எப்படி இருக்கும்? சரி, போட்டு பார்ப்போம். ஸ்பின் டூ ஹண்ட்ரட் ஸ்பின் இன்னும் ரெண்டு தான் போட முடியும். அதனால் ஒவ்வொரு ஸ்பின்னாகவே போட்டு எடுக்கிறதுலாம் கஷ்டம். அது எப்படி தான் எடுக்கிறதோ தெரியலையே. பாதி டைமண்ட் வேஸ்ட் பண்ணியாச்சு. என்னங்க இது, இப்படி மொக்க ப்ரைஸாக கொடுக்கானுங்க. வரவே மாட்டேங்குதுங்க.
டூ ஹண்ட்ரட் ஸ்பின்
வரவே மாட்டேங்குது. என்னங்க பண்ணுறது இப்போ? ஒரு டைமண்ட் கஷ்டப்பட்டு டாப் அப் பண்ணி கிடைக்க மாட்டேங்குதே. சரி, ஏதாவது பண்ணுவோம். ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்பின் பண்ணுவோம். வந்துடுறா. என்னங்க இது மொக்கையாக வருது. வந்துடுறா, வந்துரு. இது அங்கே நம்ம கடைசி ஸ்பின் நினைக்கேன். ஏ வந்துடுறா. இன்னும் நம்மளால் கரெக்டாக நாலு ஸ்பின் தான் பண்ண முடியும். வரவே மாட்டேங்குதே. சரி வந்துடுறா. ஏ வந்துரு. வர மாட்டேங்குதுங்க.
என்னங்க பண்ணுறது இப்போ? வந்துடுறா. என்னங்க அது வரவே மாட்டேங்குதுங்க. சப்பா சப்பா, எடுக்கிறது இவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க.
இன்னும் நம்மளால் ஹீரோ ஸ்பின் தான் போட முடியுங்க. சரிங்க, பாய்ங்க.
சரிங்க, அடுத்த வாட்டி டாப் அப் பண்ணால் ஏதாவது லக்கு விழுந்தா அடுத்த வாட்டி ஸ்பின் பண்ணதுக்கு பார்ப்போங்க. இவ்வளோ ஸ்பின் பண்ணியும் கிடைக்கலையேங்க. ரொம்ப சோகமாக இருக்குங்க. ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைபே மட்டும் போட்டு விடுங்க. ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப்.
ஆமாங்க.
சரி, பார்க்கலாம். பாய்.